சிவகங்கை Thirubuvanam அருகே நகை திருட்டு வழக்கில் இளைஞர் அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்ட சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. இதுகுறித்து அடுத்தடுத்து வெளியாகும் போலீஸ் அறிக்கைகளை காணும்போது அதிர்ச்சி தருகிறது. தற்போது வெளியான அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை திடுக்கிட வைக்கிறது. அஜித்குமாரின் உடலில் ஐம்பது வெளிப்புற காயங்கள் இருந்தன. இதில் பனிரெண்டு சிராய்ப்பு காயங்கள், மீதி இரத்தக்கட்டு காயங்களாக இருந்துள்ளன. ரத்தம் கன்றிய காயங்கள் ஒவ்வொன்றும் ஒரு காயமாக இருந்தாலும் அந்த காயத்தினுள்ளே பல்வேறு இரத்தக்கட்டு காயங்கள் அடங்கியுள்ளன. வயிற்றின் நடுவே கம்பை வைத்து குத்திய காயம் இருந்துள்ளது. மண்டையோட்டில் அடியும் மூளையில் இரத்த கசிவும் ஏற்பட்டுள்ளது. சிகரெட்டால் சூடு வைக்கப்பட்ட புண் இருந்தது. ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் அடித்ததால் இரத்த காயம் பல வகையாக காணப்படுகிறது. தரையில் இழுத்து சென்றதால் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. போலீசார் அடிக்கும்போது தற்காத்துக் கொள்ள போராடி இருந்ததாலும் சிராய்ப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். தொடர்ந்து பல மணி நேரம் கும்பலாக சேர்ந்து இந்த சித்திரவதையை நடத்தியிருக்கலாம் என பிரேத பரிசோதனை அறிக்கை தெரிவிக்கிறது.